அரசாங்கம் என்ற ரீதியிலே மிக முக்கியமாக தேசிய ரீதியாக சில வேலை திட்டங்களை தற்போது நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அரசாங்கம் உருவாகி இப்போது ஒரு வருடத்தை கடந்திருக்கிறது. இந்த அரசாங்கத்தின் மிக முக்கியமான திட்டங்களாக மூன்று திட்டங்களை நாங்கள் சமூகமயப்படுத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே டிஜிட்டலைஸ் செய்வதும், அதேபோல் வறுமையை முற்றாக ஒழிப்பதும், கிளீன் ஸ்ரீலங்கா போன்ற மிக முக்கியமான வேலை திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எனக்கு ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம் அமைச்சுகளிலே இணைப்பாளராக ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அதனை மிக கவனமாகவும் அதேபோல் மிக நேர்த்தியாகவும் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதற்கு முன்பதாக முழுமையாக ஒரு ஊழல் சூழ்நிலையிலே இந்த அமைச்சுகள் இங்கு இயங்கிக் கொண்டிருந்ததை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பல திட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த திட்டங்கள் மக்களை சென்றடைந்திருக்கின்றதா என்றால் ஒரு கேள்விக்குறி மாத்திரமே இருக்கிறது. ஆகவே தேசிய ரீதியாக நாங்கள் ஒரு பாரிய திட்டங்களை முன்வைக்கின்றோம். அந்த திட்டங்கள் மக்களை சென்றடைகின்றதா என்பதுதான் இங்கு இருக்கின்ற மிக பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே அந்த தேசிய ரீதியாக நாங்கள் உருவாக்குகின்ற அந்த கட்டமைப்பு அல்லது அந்த திட்டம் மக்கள் மத்தியிலே செல்வதற்குரிய ஒரு ஊடகம் இங்கு தேவைப்படுகிறது. ஒரு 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 பாலம் தேவைப்படுகிறது, ஒரு பிரிட்ஜ்.
ஆகவே நாங்கள் எங்களது ஜனாதிபதி தேர்தலிலும் கூட தேர்தல் காலப்பகுதியிலே அந்த பண்ணையாளர்கள் உடன் நாங்கள் கலந்தாலோசித்திருந்தோம். இந்த பண்ணையாளர்களுக்கு தேவையான அந்த காணிகள் வழங்குவது, மேய்ச்சல் தரைகளை வழங்குவது தொடர்பாக நாங்கள் பேசியிருந்தோம். இந்த எங்களது இந்த காலப்பகுதியிலே நாங்கள் அதனை நாங்கள் சீர் செய்து தருவோம் என்ற விடயத்தை அவர்களுக்கு நாங்கள் அன்று தெரிவித்திருந்தோம். அதற்கான முயற்சிகளை கடந்த பாராளுமன்ற கட்டட தொகுதியிலே அமைச்சர் அவர்கள் ஒரு கூட்டத்தினை கொடுத்திருந்தார். மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான ஆயிரத்தி அறுநூறு ஹெக்டேயர் காணியினை முதற்கட்டமாக இந்த மேய்ச்சல் தரைக்காக விடுதலை செய்வதற்கான முதற்கட்ட ஏற்பாடுகளை செய்வதென நாங்கள் தீர்மானித்திருந்தோம். அண்மைய தினம் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் கூட, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் கூட கௌரவ அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவர்கள் மூலமாக இந்த விடயம் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. ஆகவே வெகு விரைவில் இவர்கள் கோருகின்ற அந்த மூவாயிரம் காணி மூவாயிரம் ஏக்கர் காணியினை விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு இருக்கின்றோம். அது முதல் கட்ட நடவடிக்கையாகத்தான் மகாவலிக்கு சொந்தமான அந்த காணியினை நாங்கள் விடுதலை செய்வதற்கு.